சீமானுக்கு சிறை சமாதான முயற்சிகள் தோல்வி சபதமிட்டு களம் இறங்கிய வருண்குமார் ஐபிஎஸ். நீ மன்னிப்பெல்லாம் கேட்காதப்பா. மன்னிப்பு கேட்பதாக இருந்தா நீதிமன்றத்தில் போய் கேளுப்பா. நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டால் ஏற்றுக்கொள்கின்றோமா இல்லை என்பதை பற்றி பிறகு பரிசீலிக்கலாம். தனிப்பட்ட முறையில் ஆளை விட்டெல்லாம் நான் ஒரு கார்ல வரேன், எந்த கார்னு தெரியாத ஆளுங்களுக்கு ரகசியமா வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், வழக்கெல்லாம் முடிச்சுக்கலாமா அப்படின்னு வந்து ஒரு தொழிலதிபர் மூலமாக என்கிட்ட வந்து மன்னிப்புக்காக வந்து நின்னுனா ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நீ செஞ்சது அத்தனையுமே தப்பு. எப்படியாப்பட்ட குற்றம் செஞ்சிருக்க தெரியுமா? அதனால உன்னை சும்மா விட போறதில்ல, சிறைக்கு போயே ஆகணும். சிறையில தள்ளாம விடவே மாட்டேன். இப்போ கிரிமினல் வழக்கு தொடுத்திருக்கின்றேன். கண்டிப்பாக நீதிமன்றத்தில் நீ பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதையெல்லாம் தாண்டி என் குழந்தைக, என் மனைவி என்னெல்லாம் எப்படியெல்லாம் நீ அவமானப்படுத்தியிருக்கிற, உங்களுடைய கட்சிக்காரங்க எப்படியெல்லாம் அவமானப்படுத்தியிருக்காங்க. அதனால நான் சிவில் வழக்கையும் தொடுக்க போறேன். ரெண்டுத்தையும் எதிர்கொள்ளு. என்ன அது மன்னிப்பா? மறைமுகமாவா? பகிங்கரமா கேட்டாவே நான் யோசிப்பேன். மறைமுகமா ஆளை விட்டு மன்னிப்பு கேட்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசப்பட்டு இருக்கின்றார் திருச்சி டிஐஜியாக ப்ரொமோஷன் ஆகியிருக்கக்கூடிய வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். இந்த மோதல் தொடர்பாக இரண்டு வித கருத்துக்கள் பரவுகிறது சமூக வலைத்தளத்தில். அந்த ரெண்டு வித கருத்துக்கள் என்ன என்பதை பற்றி விரிவாக சொல்லிவிட்டு அதற்கு பிறகு சீமான் அவர்கள் சிறைக்கு செல்வாரா, வருண்குமார் அவர்கள் நேற்று என்ன பேட்டியளித்தார், இந்த விஷயங்களை ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. முதல்ல திமுகவால் சீமானை எதிர்கொள்ள முடியல. அரசியல் களத்துல எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் திமுக விமர்சனம் பண்ணாலும், ஆனால் இன ரீதியாக மொழி ரீதியாக தனிப்பட்ட தாக்குதலை திமுக மீது அதிகமாகவே தொடுக்கிறாராம் சீமான். இப்ப எங்கேயாவது ஒரு இடத்துல மலையை உடைச்சி எடுத்து போறான், மண்ணை அள்ளிக்கிட்டு போறான். அந்த தருணத்துல சீமான் கிட்ட கேள்வி கேட்கின்ற போது சீமான் என்ன பதில சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசாங்கமானது நம்முடைய கனிம வளங்களை காப்பாற்றவில்லை, இது என்ன அரசாங்கமா அப்படின்னு அரசாங்கத்தின் மீது பழி போடுவதெல்லாம் விட்டுவிட்டு, கேரளாவில் வந்து மலையை உடைக்கிறானா, அங்க இருக்கக்கூடிய மண்ணை எடுக்கிறானா? ஏன்னா அந்த இடத்துல மலையும் உடைக்க மாட்டான், மண்ணையும் எடுக்க மாட்டான். ஏன் தெரியுமா? அங்க பெத்தவனே ஆள்றான், ஆனா தமிழகத்தை மத்தவ ஆள்றான் அப்படின்னு சொல்லிவிட்டு இன ரீதியாக மொழி ரீதியாக ஆள்கின்றவர்கள் தமிழர்கள் இல்லை அப்படின்னு அவங்க பல்ல பிடிச்சு பார்க்கறாங்களாம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தமிழர்கள் இல்லை என்றத எத்தனை நாளைக்கு தான் தமிழர்கள் ஏற்றுக்கொள்வாங்க?
அதனால சீமான் வந்து எப்படியாவது வாய் மூடிக்கொண்டு அரசியல் செய்யணும் அப்படின்னு திமுக நினைக்கிறது. திமுக தலைமையினுடைய ஆர்ஜன் தொடக்கம் எங்கிருந்து வந்தாங்க, ஏன் இங்க வந்தாங்க அப்படின்ற விவரம் வந்து பார்த்தீங்கன்னா சீமானால் வெளிப்பட்டு விடக்கூடாது. அதனால சீமானை எப்படியாவது அடக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் ரீதியாக அழுத்தம் கொடுத்து பார்த்தாங்களாம், வேலைக்கே ஆகலையாம. அதனால தான் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை களம் இறக்கி இருக்குது திமுக அப்படின்ற ஒரு கருத்தானது உலாவுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியல. ஏன்னா சாட்டை துரைமுருகன் இடத்துல ஏற்பட்ட மோதல் தான் வந்து இப்ப சீமானுக்கும் வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் ஆன மோதலாக மாறி இருக்கிறது. இப்போ சாட்டை துரைமுருகன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கின்றார் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். அந்த தருணத்துல என்ன குண்டர் சட்டத்தை தூக்கி போட்டு அடைச்சாரு. ஏன் அடைச்சாரு அப்படின்னு பார்க்கும்போது ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையினுடைய போராட்டம், அந்த செய்திகள் அத்தனையும் செய்தித்தாளில் வந்தது, மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்தது. வந்த செய்தியை தான் என்னுடைய யூடியூப் சேனலை நான் பேசினேன். ஆனால் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களும் சரி, அன்றைக்கு இருந்த அரசாங்கமும் சரி, ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையில் மாணவிகள் இறந்து விட்டார்கள், அதை மறைத்து விட்டார்கள், கொரோனா மரணத்துடன் ஒப்பிட்டு அவங்கள ஒட்டுமொத்தமாக மூடி மறைத்து விட்டு நிகழ்கின்ற மரணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளி உலகுக்கு அறிவிக்கவே இல்லை அப்படின்னு நான் சொன்ன பிறகுதான் பாக்ஸ்கான் தொழிற்சாலை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வேலையாட்களும் களத்துக்கு வந்து போராடினாங்க அப்படின்னு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சொல்றாரு. அப்படிலாம் கிடையாது, ஏற்கனவே போராட்டம் நடத்தப்பட்டது. அங்கே என்ன பிரச்சனை என்பதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வந்து சொன்னாங்க. அந்த தொழிலாளருக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்டதுக்கு என்னமோ நான் பேசுனதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஏற்பட்டது என்று சொல்லிட்டு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை கைது செய்தாரு. இது திமுகவினுடைய அரசியல் பழிவாங்குதல் அப்படின்னு முதல் முதலாக வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் ஆன மோதலாக ஏற்பட்டது. பிறகு என் கட்சிக்காரனையே கைது பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சீமான் அவர்கள் வருண்குமார் ஐபிஎஸ் யார் தெரியுமா அப்படின்னு சாதி ரீதியாக தாக்க ஆரம்பிச்சுட்டாராங்க. அவன் தமிழனே இல்லை என்று சொல்ல ஆரம்பிச்சுட்டாராம். அது மட்டும் கிடையாது, சில சாதி பெயர்களை குறிப்பிட்டு நாடாறு, தேவர், தேவேந்திரர் இது போன்ற ஆட்கள் எல்லாம் இந்த வருண்குமார் ஐபிஎஸ்க்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு வரிசையாக சாதி ரீதியாக எங்களை பழிவாங்க பார்க்கின்றார். அவருக்கு சாதிய திமிரு அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாராம். ஸோ ஃபாக்ஸ்கான் தொழிற்சாலையில் முதல்ல போராட்டம் நடந்ததா, இல்லை நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசுனதுக்கு பிறகு போராட்டம் நடந்ததா? அப்போ எவ்வளவு அரசியல் பழிவாங்குகின்ற தருணம், உண்மையை உலகுக்கு சொல்லிட்டானே சாட்டை துரைமுருகன் என்ற எண்ணம் அப்படின்னு அங்கே வந்த மோதல் தான் இப்போ வருண்குமார் ஐபிஎஸும் சீமானும் மோதிக்கொள்ளுகின்ற நிகழ்வாகவே இருக்குதான். வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் எங்க பிரச்சனை தொடங்குச்சு என்ற விஷயத்தை முதல்ல போட்டு உடைச்சாரு. இப்படி திமுகவுடைய தலைமை குடும்பத்தை இன ரீதியாக மொழி ரீதியாக சீமான் விமர்சிக்கிறார். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை களத்தில் இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்ற அதே தருணத்தில் இரண்டாவதாக அரசியல் ரீதியாகவும் சீமான் வளர்ந்துவிடக்கூடாது என்பதனால ஒட்டுமொத்தமாக ஏற்கனவே ஆட்சி படத்தில் இருந்தவங்க வளர்ந்து வருகின்ற கட்சிகள் வந்து சீமானை ஒடுக்கணும், அவனோட வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்றதுக்காக சீமானுடைய தம்பிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மீதெல்லாம் தேடி தேடி வழக்குகள் போடுறாங்களாம். இந்த வழக்குகள் உப்புச்சுப்பு இல்லாதது. ஏன்னா சீமான் தம்பிமார்கள் வந்து பல அரசியல் தலைவர்களை அவங்கள தனிப்பட்ட ரீதியாக அவங்க குடும்பங்களை தவறாக பேசிவிட்டார்கள், இல்லை அரசாங்கத்துக்கு அவதூறு பரப்புகின்ற விதமாக சமூக வலைதளத்தில் பேசி போட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தேடி தேடி வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய தம்பிகளை கைது பண்ணுதான் இந்த அரசாங்கம். ஆனால் இந்த சீமானை எத்தனை பேரை நீங்கள் கைது பண்ணி உள்ளே போட்டாலும் அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த முடியாது. என் தம்பிகளை நான் எப்படி காப்பாற்றணும் அப்படி காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமானுடைய தம்பிகள் மீது பாய்ந்த வழக்குகளுக்கெல்லாம் களத்தில் இறங்கி ஜாமீன் வாங்கி வெளியே கூட்டு வராரா சீமான். சீமானுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு ஒரு கோஷ்டியும், சீமான் திமுக விமர்சிக்கலாம், ஆனா திமுக தலைமை குடும்பத்தையா விமர்சிக்கிறான், அதனால சீமானை நான் விடமாட்டேன் என்று திமுக ஒரு பக்கமும் ரெண்டு பக்கமும் இறங்கிக்கிட்டு வருண்குமார் ஐபிஎஸ் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு சீமானை ஒழிக்க பார்க்கறாங்க அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஸோ சீமானுடைய வளர்ச்சி, திமுக விமர்சனம், இது இரண்டு நாள தான் இப்போ சீமான் அவர்கள் உள்ள போறதாக செய்திங்க. அதற்கு பிறகு இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் எதற்காக களத்தில் இறங்கின அப்படின்றதுக்கு சொல்றாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க தம்பிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ அவதூறாக பேசியிருக்காங்க. அதற்காக எத்தனையோ காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நானும் அப்படி தான் நடவடிக்கை எடுத்தேன். சட்டப்பூர்வமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு என்னை தனிப்பட்ட முறையில் எவ்வளோ தாக்கியிருக்கா தெரியுமா சீமான்? அவரு என் மனைவியை தவறாக சித்தரித்ததாக இருந்தாலும் சரி, என் குழந்தைகளை தவறாக சித்தரித்ததாக இருந்தாலும் சரி, என்ன தவறாக சித்தரித்ததாக இருந்தாலும் சரி, இணையதளத்தில் இன்னும் கூட இருக்கிறது. சீமானா பொறுத்த வரைக்கும் மைக்கு கிடைச்சா போதும் எதை ஒன்னாலும் பேசுகின்ற நபராக இருக்கின்றார். கண்ணியம் காக்கப்படவில்லை. ஏம்பா இணையதளத்தில் வருகின்ற செய்தியெல்லாம் நான் போட்டதாகுமா அப்படின்னு சீமான் கேட்கிறாரு. உன் கட்சிக்காரன் தானே போட்டிருக்கான், ஒரு நல்ல ஆளா இருந்தா நீ கண்டிச்சிருக்கலாமா இல்லையா அப்படின்னு கேட்கின்ற போது அவர் கண்டிக்கவில்லை. கேட்டா என்ன சொல்றாரு? ஏம்பா என்னுடைய மனைவியும் என்னுடைய குழந்தைகளும் என்னுடைய தாய் தந்தரையும் என்னையும் எவ்வளோ கேவலமா பேசுறாங்க மற்ற கட்சிக்காரங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னா என்ன, உன்னை மற்ற கட்சிக்காரங்க பேசுறாங்கன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா நீ பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு சும்மா போனோமா? உனக்கு சுயமரியாதை இல்லாமல் போகலாம், ஆனால் எனக்கு சுயமரியாதை இருக்குதியா அப்படின்னு வந்து அருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் வந்து சொல்றாரு. ஆனால் சீமான் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய மனைவியை, என்னுடைய குழந்தைகளை, என்னுடைய தாய் தந்தையரை அதோட போச்சுன்னா என்ன, இந்த சமூக வலைத்தளத்தில் எவ்வாறெல்லாம் அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க, அவங்க மீதெல்லாம் நீ நடவடிக்கை எடுத்தியா? நாங்கள் என்ன புகார் தரவே இல்லையா? நாங்கள் எத்தனை முறை புகார் தந்தோம், நீ நடவடிக்கை எடுத்ததை சொல்லு பார்க்கலாம். உன்னை மட்டும் பேசிட்டாங்கன்னு சொல்றியே, அப்போ எங்களுக்கெல்லாம் மான இனம் கிடையாதா? எங்களை பேசுகின்ற போதெல்லாம் நீ நடவடிக்கை எடுத்திருந்தீன்னா பரவாயில்லையே அப்படின்னு வந்து சீமான் சொல்றாரு. ஆனா வருண்குமார் ஐபிஎஸ் சொல்றதும் ஒரு விதத்துல நியாயமாக தான் தெரியுது. உன்னை தப்பா பேசுறாங்கன்னு சொல்லும் போது உனக்கு வலிக்குது இல்லை, அப்போ உன்னுடைய கட்சிக்கார என்ன தப்பா பேசுகின்ற போது எனக்கு வலிக்காதா? யோ, அந்த ஆளு சட்டத்தின்படி வேலை பார்க்குறாயா, அவன் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா, அவனை ஏன் திட்டுறீங்க? நமக்கு கோபம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதி மீது தான். அரசியல்வாதி யாரை கை காட்டுறானோ அவனை கைது செய்வாங்கப்பா காவல்துறையினர். அப்படி இருக்கும்போது வருண்குமார் ஐபிஎஸ் அவங்க குடும்பத்தையும் ஏன் தப்பா பேசுறீங்க அப்படின்னு கூட சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை இடத்துல தனிப்பட்ட முறையில் மோதல் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டு இருக்கணும். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் வருண்குமார் ஐபிஎஸ் கிட்ட மோதிட்டாருங்க. இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்திரேலியாவில் இருந்து, கனடாவில் இருந்து, சிங்கப்பூர்ல இருந்து வருண்குமார் ஐபிஎஸ்க்கு எதிராக நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அவதூறுகளை, அதோட அவங்க மனைவி, இவர், இவங்க குழந்தையை பற்றி மார்பிங் செய்யப்பட்ட போட்டோக்கள் இருக்குதான். ஏம்பா அப்படி செஞ்சவங்களாம் எங்கள் கட்சிக்காரன் கிடையாது அப்படின்னு சீமான் சொல்றாராம். அப்போ அவங்கள ஏன் நீ போய் ஜாமீன் எடுத்த? இல்லை என் மீது அவதூறு பரப்பினவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு எதற்காக சாட்டு என்ற யூடியூப் சேனல்ல பேட்டி எடுத்த? அதோட என் மீது அவதூறு கலப்பினவங்க அத்தனை பேரும் சீமானுடைய கட்சியில தான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பமே நடத்துறாங்களாம். அவங்களுடைய கட்சிக்காரங்க தான், அவங்க தம்பிங்க தான் என் மீது அவதூறு பரப்பி விட்டார்கள். அதுலேயும் என்னைக்கா இருந்தாலும் ரிட்டையர்மெண்ட் ஆகல, அப்ப பார்த்துக்கிறேன் அப்படின்னு சீமான் சொல்றாராம். இல்ல மோதி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்னா சட்டையை கைட்டி போட்டு வாயா பார்த்துக்கலாம் அப்படின்னு வருண்குமார் ஐபிஎஸ் வந்து கூப்பிடுறாராம் சீமான். நான் கூட பல பேட்டிகளில் சீமான் அவர்கள் இப்படி பேசுறதெல்லாம் நான் பார்த்துருக்குறேங்க. ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரி கிட்ட இப்படி மோதுறதெல்லாம் அழகே கிடையாது. உன்னுடைய எதிரி யார் என்று இலக்கு நிர்ணயிச்சிட்ட பிறகு காவல்துறை அதிகாரி கிட்டலாம் எதற்காக சண்டை போட்டுங்கிறாருன்னு தெரியல. ஒருவேளை வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்டத்தை மீறி செயல்படுறானா நீதிமன்றங்கள் இருக்குது, அங்க போயிருக்கலாம். எல்லா அதிகாரங்களும் இருந்தாலும் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தை தான் நாடி இருக்கின்றார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் எப்படியெல்லாம் படிச்சேன் தெரியுமா, நான் எவ்வளோ எளிய பின்னணியில் இருந்து வந்தேன் தெரியுமா அப்படின்னு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சொல்றார். வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சொல்றதை பார்த்தா அவர் ஒன்றும் எளிமையான பின்னணியிலிருந்து வந்த மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க தாத்தா வந்து தபால்காரராக இருந்தாராம். அவங்க மனைவி வழி தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா விதை வந்து வித்துக்கிட்டு இருந்தாராம். விதை என்கின்ற போது எல்லா நெல் கொள்ளு இந்த எல்லா விதைகளும் வித்தவரை தான் இருந்திருக்காங்க. ஒருத்தர் அரசாங்க வேலையில் இருந்திருக்காரு, இன்னொருத்தர் வியாபாரம் பார்த்துருக்காரு. அதையெல்லாம் தாண்டி வருண்குமார் ஐபிஎஸ் தந்தையார் வந்து பொருளாதாரத்தில் ப்ரொஃபஸராக இருந்தாராம். அதுவே எளிய பின்னணி என்றால் நாமெல்லாம் யாரு அப்படின்றது நமக்கு சந்தேகமாக இருக்குது.
கடுமையாக 36 மணி நேரமெல்லாம் தொடர்ச்சியாக படித்து இந்த காக்கி சட்டையை போட்டிருக்கேன். ஆனால் இந்த காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு வாடா மோதிக்கலாம் அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் வந்து சொல்றாரு. நான் ரிட்டையர்மெண்ட் ஆனால் என்ன பண்ணிடுவார்? ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகும் சரி சீமானை விட மாட்டேன், சிறையில் தள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் ஏற்றிருக்கின்றார் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். எனக்கு டிஐஜி ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க, என்னுடைய மனைவிக்கும் டிஐஜி ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அந்த ப்ரொமோஷன் எல்லாம் நான் கொண்டாடாம இன்னைக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்கேனா அது சீமானால தான். சீமானை விடவே மாட்டேன். ஏன் சொல்லுங்க? ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரையே இப்படி மிரட்டுறான்னா ஒரு இன்ஸ்பெக்டரை எப்படி மிரட்டியிருப்பார்? ஒரு சார்பு ஆய்வாளரை எப்படி மிரட்டியிருப்பார்? அதனால சீமானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தகுதி என்ன, தான் என்ன வேலை பார்க்குறோம் என்பதெல்லாம் மறந்து விட்டு மைக்கு கிடைச்சா தகுதியற்ற முறையில் பேசிட்டு இருக்காரு. அவங்க கட்சிக்காரங்களும் தாறுமாறாக நம்மளை விமர்சனம் பண்றாங்க. அதுக்கெல்லாம் அவர் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு ஓடி இருக்கின்றார். நீதிமன்றத்தில் போய் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நேரடியாக சீமான் அவர்களை கைது பண்ணாதான் அவங்க கட்சிக்காரங்க போராட்டம் நடத்துவாங்க. ஆனால் நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி சீமான் அவர்களை கைது பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாங்கன்னா நீதிமன்றத்தில் தான் போய் சீமான் கட்சிக்காரங்க முறையிட முடியும். திமுக ஆட்சிக்கு எதிராக போராட முடியாது. அதனால சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நெருக்கத்தில் கைதாவாரு. அப்படி இல்லடா 2026 அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி, யாரு வந்தாலும் சரி சீமான் கைது தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதற்கான விதையை தான் வந்து பார்த்தீங்கன்னா அருண்குமார் ஐபிஎஸ் அவர்களும் தூவி இருக்கின்றார். ஸோ கிட்டத்தட்ட 60 ஜிபி கொண்ட ஒட்டுமொத்த ஆதாரத்தையும் கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கின்றாராம் வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள். அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சீமான் அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் அப்படின்னு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சொல்றாரு. காவல்துறை அதிகாரிக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மோதல் இருக்கக்கூடாது, அது தனிப்பட்ட முறையில். காவல்துறை மீது குற்றச்சாட்டு நிறைய பேர் வைக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆளுங்கட்சிக்கு அடங்கி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க, ஓகே தான். யார் ஆட்சியாளர் வந்தாலும் சரி அவங்க கட்சிக்காரங்க அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு யார் ஏற்ற வேலையை செய்வாங்களோ அவங்கள தான் உயரதிகாரியை போட்டு வேலை பார்ப்பாங்க. இது வாடிக்கை தான். எப்போதும் வருகின்ற அரசாங்கத்துக்கு தேவைப்பட்ட டீமை போட்டுக்குவாங்க. அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சிக்கு தடங்களாக இருக்கிறவங்க மீது நடவடிக்கை எடுப்பாங்க. இதெல்லாம் வாடிக்கை தான். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சு கூட சீமான் அரசியல் களத்தில் தனிப்பட்ட தாக்குதலில் இறங்கினதுனால நம்முடைய வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் அவங்க மனைவி கிட்ட ஆலோசனை நடத்தி விட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார். நிச்சயமாக உள்ள தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சீமானுக்கு நேரம் கெட்டு போச்சு. நிச்சயமாக உள்ள போவார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அவர் உள்ள போனார்னா அந்த கட்சி க்ளோஸ். ஏன்னா சீமானை தாண்டி இங்க அரசியல் செய்வதற்கு நாம் தமிழர் கட்சியில் யாருமே கிடையாது. கட்சியை ஒருங்கிணைப்பதோ இல்லை கட்சியை வழிநடத்துவதோ இல்லை தேர்தலில் வேட்பாளர் அறிவிப்பதோ வேட்பாளருக்காக பிரச்சாரம் செய்வதோ வியூகம் வகுப்பதோ யாருமே கிடையாது. சீமான் ஒத்த மனுஷன் தான். அவனை உள்ள தூக்கி போட்டால் அந்த கட்சி சூப்பராக சோலி முடிஞ்சிடும். அதனால சீமானை தேர்தலுக்கு முன்பாகவோ தேர்தல் முடிந்தாவோ தூக்கி உள்ள போடுவாங்க. சீமானுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த வருண்குமார் ஐபிஎஸ் என்ன யோகிமா? எங்கள் கட்சி வந்து பிரிவினைவாத கட்சி, அதாவது தடை செய்யப்பட்ட இயக்கத்துடன் தொடர்பில் இருக்கிறாங்க, தடை செய்யப்பட்ட இயக்கத்துடைய தலைவரை மிக பிரம்மாண்டமாக பேசுகிறாங்க யார்? பிரபாகரன். அதனால இவங்க கண்காணிக்கப்பட வேண்டியவங்க, இந்த கட்சி வந்து தடை செய்யப்பட வேண்டிய கட்சி என்று சொல்லிவிட்டு ஐபிஎஸ் மாநாட்டில் போயிட்டு உள்துறை அமைச்சகத்தின் மத்தியில் பேசுகிறாரு வருண்குமார் ஐபிஎஸ். எங்கள் கட்சி பற்றி தனிப்பட்ட முறையில் அவருக்கு என்ன தெரியும்? ஏன் எங்கள் கட்சி பற்றி பேசணும்? அவ்வளோ வன்மம் ஏன்? இவர் பின்னாடி யார் இருந்து பேச வைக்கிறாங்க அப்படின்னு சீமானுடைய கட்சிக்காரங்களும் கேட்குறாங்க. ஸோ இந்த மோதல் முடிவுக்கு வராது போல இருக்குது. ஏன்னா யாரோ ஒரு தொழிலதிபரை விட்டு மன்னிப்பு கேட்குறேன் என்று சீமான் சொன்னாராம். தனிப்பட்ட முறையில் எதுக்கு மன்னிப்பு கேட்குற, கோர்ட்டில் கேளு பார்த்துக்கலாம் அப்படின்னு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் சீமானுக்கு நேரம் கெட்டு போச்சு. அதனால் சோலி முடிய போகுது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சொன்னதில் ஒன்று மட்டும் நிச்சயம், மைக்கு கிடைச்சா எதை வேணாலும் பேசலாம் என்று நினைக்கிறாரு சீமான் அவர்கள். வீட்டில் எலி, வெளியில் புலி அப்படி சொல்லுவாங்கல்ல, அப்படிதான் மைக்குக்கு முன்பாக புலி, மைக்கு இல்லைன்னா அவர் எலி அப்படின்னு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் சொல்லி முடிச்சிருக்காரு. இது சீமானுடைய லைஃப்பில் நிஜம்தான் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம், சீமான் அவர்கள் உள்ளே போறாரா இல்லைன்னு சொல்லிட்டு, வருண்குமார் அவர்கள் வேட்டு வைக்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்களே.